இதையெல்லாம் கற்று தெரிந்து வாழ்க்கையை நன்றாக புரிந்து கொண்டு கர்த்தர் நாம் எப்படி வாழ வேண்டும் என்கிறதை விரும்புகிறார் என்று தெரிந்து கொண்டு அதன்படி வாழும்போது நம் வாழ்க்கையில் எந்த துன்பத்திற்கும் இடம் இருக்காது. அப்படியே துன்பம் இருந்தாலும் அது நம்மை பாதிக்காது. கர்த்தர் நம்மை பாதுகாத்துக் கொள்வார். எல்லா ஆசீர்வாதத்தோடும் நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிக்க முடியும். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. கர்த்தருடைய நாமத்தின் மேல் பொய் ஆணை இடக்கூடாது. கர்த்தருடைய நாமத்தை கொண்டு பொய் ஆணை இடாதே என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். ஆனால் நாம் சத்தியமே செய்யாமல் இருப்பது மிகவும் நல்லது. எந்த காரியத்தை முன்னிட்டும் நாம் ஒரு நிர்பந்தத்திற்குள் நாம் நுழைத்து கொள்ளக்கூடாது. ஒரு உறுதிமொழி கொடுத்து விட்டால் அதை மீறினால் பாவமாகிவிடும். அப்படி நாம் உறுதிப்படுத்தி ஆணையிட்டு கொடுத்து விட்டால் நம்மால் செய்ய முடியாத சூழ்நிலை ஏற்பட்டால் அது நம் தலையில் பாவமாக நிற்கும். அதனால் எந்த காரணத்தை முன்னிட்டும் சத்தியம் செய்யாமல் இருப்பது நமக்கு நல்லது. அது நம்மை கண்ணியில் விடாதபடி நம்மை காத்துக்கொள்ளும். பிறரை ஒடுக்காதே. அப்படி என்றால் நம்மிடத்தில் தஞ்சமாக வந்திருக்கிறவர்கள், நம்மால் உதவி பெறுகிறவர்கள், நம்மிடத்தில் வேலை செய்கிறவர்கள் போல நம்மை இடத்தில் உதவி எதிர்பார்த்து நம்முடைய தயவில் வாழ்கிறவர்களை நாம் ஒடுக்கக்கூடாது, அவர்களை கொடுமைப்படுத்தக்கூடாது என்று வேதம் சொல்லுகிறது. அவர்களை கஷ்டப்படுத்தி அவர்களை அநியாயமாய் நாம் நடத்தினால் கர்த்தர் கோபம் கொள்வார். நாமும் எகிப்தில் அந்நியராக இருந்தோம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு காலத்தில் இஸ்ரவேலர்கள் அந்நியராய் இருந்தார்கள், எகிப்தில் அடிமைத்தனத்தில் இருந்தார்கள். அப்படி போலதான் இவர்களும் இப்பொழுது உங்களிடத்தில் இருக்கிறார்கள். இதன் பொருள் என்னவென்றால், நாம் நம்மிடத்தில் இருப்பவர்களிடத்தில் கருணை காட்டும் போது அந்த மனம் இருந்தால்தான் கர்த்தரிடத்திலிருந்து நமக்கும் கருணை கிடைக்கும். நாம் நம்மிடத்தில் இருப்பவர்களிடத்தில் அன்பு காட்டி, தயவு காட்டி, இரக்கம் காட்டும் போது கர்த்தர் நமக்கு இரக்கம் காட்டுவார் என்பதின் பொருளாக இருக்கிறது. அடுத்தது, நம்மிடத்தில் ஒருவர் வேலை செய்தால் அவர்களுடைய கூலியை பொழுது விடிவதற்குள் கொடுத்து விட வேண்டும். அதாவது இன்று காலையிலிருந்து மாலை வரைக்கும் வேலை செய்கிறார்கள், நம்முடைய வயலில் அவர்கள் வேலை செய்கிறார்கள் என்றால், அப்படி கூலி வேலை செய்கிறவர்களுடைய கூலியை அந்த இரவுக்குள் கொடுத்து விட வேண்டும். நாளை தருகிறேன், நாளை தருகிறேன் என்று நாம் அவர்களிடத்தில் காலம் தாழ்த்தக்கூடாது. ஏனெனில் அவர்கள் அந்த பணத்தை கொண்டுதான் அவர்கள் சாப்பிடுவார்கள். ஒருவேளை நாம் பணம் கொடுக்காததினால் நம்முடைய வயலில் வேலை செய்துவிட்டு, நம்முடைய நிறுவனத்தில் வேலை செய்துவிட்டு, நம்முடைய வீடுகளில் வேலை செய்துவிட்டு அவர்கள் போய் பசியோடு படுத்து தூங்கினால் அவர்கள் மனம் என்ன பாடுபடும்? அந்த வேதனை நம்மை தாக்கும்.
அவர்கள் செய்த வேலைக்கு நாம் கூலி கொடுக்க போகிறோம் சரிக்கு சரியாக. அப்படி இருக்க நாம் அதை காலத்தில் கொடுக்கும் போது அவர்களுக்கு அது பிரயோஜனமாய் இருக்கும். அதனால் கூலி கொடுப்பதோ சம்பளம் கொடுப்பதோ எப்பொழுதும் காலம் தாழ்த்தாமல் அந்தந்த நாளுக்குள் கொடுத்து விட வேண்டும். பொழுது விடிந்து மறுநாள் பிறப்பதற்குள் அவர்களுக்கு அதை கொடுத்து விட வேண்டும். இது கர்த்தரிட்ட கட்டளையாக இருக்கிறது. இதை கடைபிடிக்கும் போது நம்முடைய வாழ்க்கை செழிப்பாக இருக்கும். அடுத்தது, காது கேளாதவர்கள் இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு தான் காது கேட்காதே என்று திமிராய் அவர்களை திட்டுவது. அவர்களுக்கு கேட்காது, நாம் என்ன வேண்டுமானாலும் சொல்லிக் கொள்ளலாம், நாம் எப்படி வேண்டுமானாலும் அவர்களை திட்டிக் கொள்ளலாம் என்று திட்டிக் கொள்வது, அவர்களை கேவலமாக பேசுவது போன்ற காரியங்களை செய்யக்கூடாது. அது கர்த்தருக்கு கோபத்தை உண்டாக்கும். கர்த்தர் நம்மேல் கோபமாகி நம்மை தண்டிப்பார். அடுத்தது, குருடன் முன் தடுக்கலை வைக்காதே. ஒருவர் பார்வையற்றவர்கள் வருகிறார்கள் என்றால் அவர்கள் வருகிறார்கள் என்று சில பேர் திமிராக என்ன செய்வார்கள், அவர்களுக்கு தான் பார்வை இல்லையே என்று அவர்கள் முன் எதையாவது கொண்டு போய் நடக்கிற பாதையில் வைப்பது, அவர்கள் தடுக்கி கீழே விழுந்தால் அதை பார்த்து சிரிப்பது, சந்தோஷப்படுவது, இப்படிப்பட்ட காரியத்தை செய்யாதே என்று கர்த்தர் கூறுகிறார். இப்படிப்பட்ட காரியங்கள், அதாவது காது கேளாதவர்களை கண்டபடி திட்டுவது, பார்வையற்றவர்களை அவர்கள் நடக்கிற பாதையில் எதையாவது வைத்து கீழே தடுமாற செய்வது, அவர்களை விழ செய்து வேடிக்கை பார்ப்பது போன்ற அகந்தையான காரியங்களை செய்யும் போது கர்த்தர் நம்மேல் கோபமாகி நம்மை தண்டிப்பார். இப்படிப்பட்ட காரியங்களை ஒருபோதும் செய்யக்கூடாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு வழக்கு என்று வரும்போது அந்த விசாரணையில் அநியாயமாய் நாம் எதையும் சொல்லக்கூடாது. வழக்கு விசாரணை என்று வருகிறது என்றால் அதில் நீதி நியாயத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். ஒருவர் ஏழையாக இருக்கிறார், எளியவராய் இருக்கிறார் என்று அநியாயமாய் இரக்கப்பட்டு அநியாயமாய் செய்துவிடக்கூடாது. அவர்கள் வந்து ஏழையாய் இருக்கிறார்கள் என்பதற்காக அநியாயம் செய்கிறவர்களுக்கு நாம் ஆதரவாக நீதி வழங்கிவிடக்கூடாது. ஏழையாய் எளியவர்களாய் இருக்கிறார்கள் என்பதற்காக அவர்கள் செய்த குற்றத்தை மறைத்து அநியாயமாய் நாம் எந்த முடிவையும் எந்த நியாய தீர்ப்பையும் சொல்லிவிடக்கூடாது. அதே சமயத்தில் ஒருவர் மிகவும் பெரிய பணக்காரராக செல்வந்தராக இருக்கிறார் என்றால் அவர்களுடைய செல்வத்தை கண்டு, அவர்களுடைய பலத்தை கண்டு, பெரிய அதிகாரத்தை கண்டு பயந்தும் அநியாயமாய் நாம் நியாய விசாரணை நியாயம் தீர்த்து விடக் கூடாது. பெரியவர்களை கண்டு பயந்து நியாய தீர்ப்பு செய்யக்கூடாது.
எளியவர்களுக்கு இரக்கம் காட்டுகிறேன் என்று அவர்களை அவர்களின் குற்றத்தை மறைத்து நியாய தீர்ப்பு செய்துவிடக்கூடாது. நீதி நியாயம் என்று வரும்போது ஏழை, பணக்காரன், எளியவன், பெரியவன், அதிகாரமுடையோர், அதிகாரமற்றவர் என்ற பாகுபாடு இல்லாமல் மனிதர்களை மனிதர்களாக சமமாக பாவித்து நீதி விசாரணை செய்ய வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அடுத்தது கோல் சொல்லுதல். நம்முடைய ஜனத்தாரிடத்தில், நாம் வேலை பார்க்கிற இடங்களில், குடும்பத்தில், உறவினர்கள் மத்தியில், ஊரில், நம்மை சேர்ந்தவர்களிடத்தில் ஒருவரை பற்றி ஒருவர் கோல் சொல்லி திரியக்கூடாது. அப்படி கோல் சொல்லி திரியும் போது அதனால் இரத்த பழி உண்டாகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒருவரை பற்றி ஒருவரிடத்தில் போய் நான் உண்மையை தான் சொல்கிறேன் என்று, இவர் இந்த காரியத்தை செய்தார், அவர் அந்த காரியத்தை செய்தார் என்று கோல் சொல்லி திரியக்கூடாது. இது தவறு என்று தெரியாமலேயே பலர் இந்த பாவத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது ஒருவரை பற்றி இன்னொருவரிடத்தில் சொல்வது, நீ அவள் அந்த தவறை செய்தாள், அவன் அந்த தவறை செய்தான், நான் பார்த்தேன் என்று. அது உண்மையாக நடந்திருக்கலாம். இருந்தாலும் நாம் அதை சொல்ல வேண்டிய வேலை என்ன? அது நம்முடைய வேலை அல்ல. அது தவறு என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்படி சொல்லக்கூடாது. ஒருவர் நம்மை கேட்டால் நாம் பதில் சொல்லலாம். அது சாட்சியாக நாம் எதை பார்த்தோமோ எதை கேட்டோமோ நாம் அறிந்த சாட்சியை வேண்டுமானால் அதுவும் கேட்டால் சொல்லலாம். யாரும் கேட்காத பட்சத்தில் நாம போய் இவர் இப்படிப்பட்டவர், அவர் அப்படிப்பட்டவர், அவர் அதை செய்தார், இதை செய்தார் என்று கோல் சொல்லி திரியக்கூடாது. இப்படி செய்யும் போது ரத்தம் சிந்துதல் உண்டாகும், சண்டை உண்டாகும், பெரிதளவாக அது வரும். கடைசியில் பார்க்கும்போது அது இரத்த பழியை கொண்டு வந்து சேர்க்கும். ஒரு கொலை போன்ற காரியங்களில் கூட கொண்டு போய் முடித்துவிடும். அதனால் இப்படிப்பட்ட காரியங்களை செய்யாதே. கர்த்தருடைய பிள்ளைகள் ஒருவருக்கொருவர் பகைக்க கூடாது. துன்மார்க்கரை விட்டு விலகி போகலாம், அவர்களோடு உறவாடக்கூடாது. ஆனால் அதே சமயத்தில் தேவ பிள்ளைகள், கர்த்தருடைய பிள்ளைகள் ஒருவரை ஒருவர் பகைக்க கூடாது. சகோதரர் என்று வேதத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற இடங்கள் எல்லாம் கர்த்தருடைய பிள்ளைகள் என்று பொருள்படும். ஒருவருக்கொருவர் நாம் சகோதரராய் இருக்கிறோம், சகோதரிகளாய் இருக்கிறோம். அதனால் ஒருவருக்கொருவர் பகைக்க கூடாது. அவர்கள் தவறு செய்யும் போதோ அவர்களிடத்தில் ஏதாவது குற்றம் இருந்தாலோ நேரடியாக சென்று அவர்களை கடிந்து கொள்ளலாம், அறிவுரை சொல்லலாம், கடிந்து கொள்ளலாம். ஏன் இப்படி செய்தாய், இப்படி செய்யக்கூடாது, நாம் கர்த்தருடைய பிள்ளைகள் என்று பேசலாம், தவறில்லை.
அது அவர்கள் மனம் திரும்புவதற்கு ஏதுவாக இருக்கும். அதனால் அவர்களுக்கு நாம் நம்மாலான ஒரு உதவியாக கூட இருக்கும். அவர்களை நல்வழிப்படுத்துவது நல்ல காரியம் செய்வதாக இருக்கும். அதை செய்யலாம். ஆனால் பகையை வளர்த்து கொள்ளக்கூடாது. அவர்களை பகைக்கவே கூடாது. கர்த்தருடைய பிள்ளைகள் துன்மார்க்கரை வேண்டுமானால் பகைத்து விலகலாம். கர்த்தருடைய பிள்ளைகள் ஒருவருக்கொருவர் பகைக்க கூடாது. அப்படி பகை என்று வந்தால் அங்கு யாரோ ஒருவர் துன்மார்க்கராய் இருக்கிறார் என்று பொருளாகும். எந்த சூழ்நிலையிலேயும் பழிக்கு பழி வாங்கக்கூடாது. பழிக்கு பழி வாங்குவது தேவனுக்குரியது என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். இது ஏன் என்றால், பழிக்கு பழி வாங்குவது என்றால் என்ன? ஒரு மனிதர் ஒருவனை அடிக்கிறார் என்றால் அந்த மனிதன் அவன் திரும்பி அடிக்க அவன் மேல் அதிகாரம் இல்லை. அப்படி என்றால் நம் எதிரி நமக்கு செய்த தீங்கை நாமும் திருப்பி செய்தால் அவன் தீங்குக்கு ஏற்ற தண்டனையை கர்த்தர் அவனுக்கு கொடுக்கும் போது அதே தண்டனையை நமக்கும் கொடுப்பார். ஏனென்றால் நாமும் அந்த பாவத்தை செய்திருக்கிறோம் என்பதினால். அதனால் எப்பொழுதும் நாம் நம்மை நிதானித்துக் கொள்ள வேண்டும். பழிக்கு பழி வாங்கக்கூடாது. பழிக்கு பழி வாங்குவது தேவனுக்குரிய செயலாய் இருக்கிறது. அது மனிதருக்கு ஏற்றதல்ல. மனிதனை படைத்தவர் கர்த்தர். அவருக்கே அந்த மனிதன் மேல் அதிகாரம் உண்டு. உலகில் உள்ள எல்லா மனிதர்கள் மேலும் கர்த்தருக்கே அதிகாரம் உண்டு. மனிதன் செய்த செயலுக்கு நாம் திருப்பி பழி வாங்கினால் அந்த மனிதன் மேல் அதிகாரத்தை நாம் செலுத்துகிறதா இருக்கிறது. அதனால் கர்த்தருடைய அதிகாரத்திற்குள் நாம் போய் அந்த அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளக் கூடாது. அதனால் கர்த்தர் பழிக்கு பழி வாங்குவது தேவனுக்குரியது என்று சொல்லியிருக்கிறார். அது மனிதருக்கு ஏற்றதல்ல. எந்த சூழ்நிலையிலேயும் எந்த காரியத்திலேயும் பழிக்கு பழி வாங்கக்கூடாது. அடுத்தது, பிறர் மேல் பொறாமைப்படக்கூடாது. பொறாமை என்பது மிகப்பெரிய மோசமான ஒரு செயலாய் இருக்கிறது. இது உடனே பார்க்கும்போது பெரிய விஷயமாக தெரியாவிட்டாலும் மிகப்பெரிய காரியங்களை எல்லாம் இந்த பொறாமை செய்திருக்கிறது. யோசேப்பையாவின் சரித்திரத்தை பார்க்கும்போது இவர்கள் யோசேப்பையாவை அடிமையாக விற்றார்கள். எதனால்? பொறாமையினால். அதே அடிமைத்தனத்திற்குள் அந்த இஸ்ரவேலர்கள் நானூறு வருடம் கிடந்தார்கள். அதே பொறாமை எகிப்தியர்கள் பட்டார்கள், அவர்களை அடிமைப்படுத்தினார்கள். சரிக்கு சரி நீதி சரி கட்டப்பட்டது. பதிமூன்று வருடங்கள் வாழ்ந்தார்கள், சிறை தண்டனையும் அனுபவித்தார். அதே போல நானூத்தி முப்பது வருடங்கள் இஸ்ரவேலர்கள் எகிப்தில் அடிமைத்தனத்திலும் கொடுமைப்படுத்துதலிலும் சிறைவாசம் போலதான் கடைசியாக அவர்களை கொடுமைப்படுத்தினார்கள். அதற்கு காரணம் இவர்கள் யோசேப்புக்கு பொறாமைப்பட்டு செய்ததே. அதே போல பொறாமை என்பது மிகப்பெரிய பின் விளைவுகளை ஏற்படுத்துகிறதா இருக்கிறது.
பொறாமை முதலில் பாவமாக தெரிவதில்லை, அது ஆனால் மிகப்பெரிய பாவம் அது. அதன் பின்விளைவுகள் மிக பயங்கரமானவை. சாதாரணமாக பொறாமைப்படுபவர்கள் பின்பு பெரிய பெரிய பாவத்திற்கும் இரத்தம் சிந்துதலுக்கும் கொடுமைக்கும் மிகப்பெரிய ஒரு தேசத்தையும் மனித இனத்தையுமே மாற்றக்கூடிய ஒரு காரியமாக இது இருந்திருக்கிறது. இஸ்ரவேலரின் சரித்திரத்தை பார்க்கும்போது பொறாமைதான் முதலில் ஆரம்பிக்கப்பட்ட பாவமாய் இருக்கிறது. அதன் பின்பு அவர்கள் யோசேப்பையாவுக்கு செய்தது, நானூத்தி முப்பது வருடம் எகிப்தில் அனுபவித்தது, பின்பு வனாந்திர பயணத்தில் நாற்பது வருடம் அனுபவித்தது, எல்லாம் முடிந்து அவர்கள் கானானுக்குள் வருவதற்குள் நானூத்தி தொண்ணூறு வருடங்கள் முடிந்தது. ஐநூறு வருடங்கள் அந்த பொறாமையினாலும் அதன் பின் விளைவுகளாலும் சுமந்து திரிந்திருக்கிறார்கள். அதனால் பொறாமைப்படக்கூடாது. பொறாமை பாவம். கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரத்தில் மாம்சத்தின் கிரியைகளான பதினேழு காரியங்களில் இந்த பொறாமையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தது, உன்னில் அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்ற கட்டளை கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்மை நாம் நேசிப்பது போல பிறரை நேசிக்க வேண்டும். அடுத்த மனிதர்களையும் நம்மை போன்ற மனிதர்கள் என்ற உணர்வோடு நாம் நடத்த வேண்டும். நமக்கு ஒரு விஷயம், நமக்கு பசிக்கிறது என்றால் பிறர் பசியோடு இருப்பதை பார்க்கும்போது நமக்கும் அந்த உணர்வு வர வேண்டும். நமக்கு பசித்தால் நாம் எப்படி உணர்வடைகிறோமோ, ஐயோ பசிக்கிறதே சாப்பிட வேண்டுமே என்று நினைக்கிறோமோ, அதே போல பிறர் பசியோடு இருப்பதை பார்த்தால் அவர்களுக்கு ஆகாரம் கொடுக்க நாமும் அதே போல நினைக்க வேண்டும். இதுதான் அன்பின் சமமாய் நம்மை நேசிப்பதை போல பிறரை நேசிப்பது. இப்படி இருக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு நமக்கு ஒரு காயம் பட்டு விட்டால் நாம் துடித்து போவோம். ஏதாவது ரத்தம் சிந்தி விட்டால் நாம் மிகவும் வேதனைப்படுகிறோம். அதே போல பிறருக்கு ஏதாவது நடந்தால் அதை போலவே நாமும் செயல்பட வேண்டும். இதுதான் நம்மில் அன்பு கூறுவது போல பிறரில் நாம் அன்பு கூறுவது. இந்த கட்டளையையும் நாம் சரியாக நாம் கடைபிடிக்க வேண்டும். அப்பொழுது கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளலாம். ஒருவேளை நாம் இப்படிப்பட்ட கட்டளைகளையும் கற்பனைகளையும் நாம் மறந்து திரிந்தால் நம் வாழ்க்கையில் சாபங்களும் வேதனைகளும் துன்பங்களும் சொல்லாமலே வரும். இதையெல்லாம் கற்று தெரிந்து வாழ்க்கையை நன்றாக புரிந்து கொண்டு கர்த்தர் நாம் எப்படி வாழ வேண்டும் என்கிறதை விரும்புகிறார் என்று தெரிந்து கொண்டு அதன்படி வாழும்போது நம் வாழ்க்கையில் எந்த துன்பத்திற்கும் இடம் இருக்காது. அப்படியே துன்பம் இருந்தாலும் அது நம்மை பாதிக்காது. கர்த்தர் நம்மை பாதுகாத்துக் கொள்வார். எல்லா ஆசீர்வாதத்தோடும் நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிக்க முடியும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.